நண்பர்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி ஒரு பயந்தாங்குழி, ஒரு தொடை நடுங்கி, ஒரு பொம்மை முதல்வர் அப்படிங்கிறத மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். அதானியுடைய ஏஜென்ட்டாக நாங்கள் இங்கு இருக்கிறோம் திமுக அரசு அப்படிங்கிறத ஆணித்தனமா சொல்லி இருக்கிறார். என்ன பண்ணியிருக்கிறாரு? ஜனவரி ஐந்து Arappor Iyakkam வள்ளுவர் கோட்டத்துல காலையில ஒன்பதரை மணிக்கு அதானி ஊழல்கள் மீது மத்திய அரசு மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு போராட்டம் ஆர்கனைஸ் பண்ணி, இதுக்கு பர்மிஷன் லெட்டர் டிசம்பர் பத்தாம் தேதியே கொடுத்தாச்சு. இன்னைக்கு அவங்க ஒரு ரிஜெக்ஷன் லெட்டர் கொடுத்திருக்கிறாங்க காவல்துறையிலேருந்து. அருண் ஐபிஎஸ் கொடுத்திருக்கிறாரு. என்ன தெரியுமா கொடுத்திருக்கிறாரு? நாம போராட்டம் நடத்தினா நிறைய ஆட்கள் வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்துருவாங்களாம், அதனால டிராபிக் கன்ஜெஷன் ஆகி law and order problem create ஆயிருமா. Law and order problem create ஆகாம பாத்துக்கிறது தான் காவல்துறையின் ஒரு துறையே இருக்கு. ஆனா இந்த துறையுடைய ஹெட்டா இருக்கக்கூடிய அருண் ஐபிஎஸ் இந்த வேலைக்கு லாய்க்கு இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போட்டோம். அதானிக்கு ஏஜென்ட் வேலை பாக்குறதுக்கு இவர் ஐபிஎஸ் ஃபர்ஸ்ட் வந்தாரு. அதானி கிட்ட சம்பளம் வாங்குறாரா இல்ல நம்ம கிட்ட சம்பளம் வாங்குறாரா? முதலமைச்சர் ஸ்டாலின், இந்த காவல்துறையுடைய அமைச்சர் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் ஸ்டாலின் அருண் கிட்ட வந்து சொல்லலாம், ஏம்பா அருண், அதானிப்பா, அதானி வந்து பெரிய ஆளு, நாங்களே அவங்களுக்காக தான் வேலை பார்க்கிறோம், அவர் கூட சித்தரஞ்சன் சாலையெல்லாம் வந்தாரு, அருணுக்கு தெரியாது இல்ல, அருணோட போலீஸ் எல்லாம் சொல்யூட் அடிச்சு கூட்டு போனது அதானிய இங்க சென்னையில. அப்போ நீங்க அருண் சார், நீங்க ஏதாவது மீட் பண்ணீங்களா அதானிய? நீங்க ஏதாவது தனியா டீல் போட்டிருக்கிறீங்களா? ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு இருக்கு. நீங்க ஐபிஎஸ் படிச்சது அந்த கான்ஸ்டிடியூஷன் படி நடக்குது. அந்த கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது? ஆர்டிகல் நைன்டீன் என்ன சொல்லுது? ஒன்று கூடுவதற்கான உரிமை இருக்கு, பேசுவதற்கான உரிமை இருக்கு. எதற்காக இந்த உரிமையெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க? இந்த அரசியல் சாசனத்துல யார் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்திருக்காங்க? மக்கள் நாங்க கொடுத்திருக்கிறோம். We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialist, democratic republic. யார் கொடுத்திருக்கா இந்த பவரை? நாங்க கொடுத்திருக்கிறோம். எங்களுக்காக வேலை செய்யறதுக்கு தான் நீங்க இங்க இருக்கிறீங்க, அதானிக்காக இல்ல. அதானியுடைய ஊழலுக்காக வேலை செய்யணும், அதானிய பணக்காரனுக்காக வேலை பண்ணணும், போய் ரிசைன் பண்ணிட்டு அதானி கம்பெனில போய் ஜாயின் பண்ணுங்க. போங்க, கூட்டுன்னு போங்க, உங்க முதலமைச்சர் ஸ்டாலினையும் கூட்டுன்னு போங்க. அங்க ஏஜென்ட் வேலை பாக்குறதுக்கு, அங்க அடியாள் வேலை பாக்குறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் போகட்டும் அதானி கிட்ட. இங்க எங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவராக மக்களுக்காக வேலை பார்க்கணும். மக்களுக்காக நாங்கள் ஒரு போராட்டம் நடத்துறோம். இவ்வளவு பிட் நோட்டீஸ் அடிச்சு இவ்வளவு செலவு பண்ணி, உங்களுக்கு தான் செலவு பத்தி எல்லாம் தெரியாது. போலீஸ்ல தான் பாதி பேர் ஹோட்டலுக்கு போனாலே காசு கொடுக்க மாட்டீங்க.
இவ்வளவு பெரிய இந்த இந்த நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி செலவெல்லாம் பண்ணி எதுக்காக பண்றோம்? யாருக்காக பண்றோம்? நம்மளோட மின்சார வாரியத்துல மூவாயிரம் கோடி இழப்பு, இபி பில் உங்க வீட்ல இருந்தாலும் அதிகமா கட்டுறீங்க, எல்லாத்துக்காக தானே போராட்டம் பண்றோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை ரிஜெக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு உரிமையே கிடையாது. நீங்களா ஒரு சட்டத்தை அஞ்சு நாளைக்கு முன்னாடி லெட்டர் கொடுக்கணும், நீங்க நாங்க ஒரு மாசம் முன்னாடியே கொடுத்தாச்சு. எவ்வளவு வாட்டி நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ஒரு போராட்டத்தை லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்னு சொல்லி தடுத்து நிறுத்துவதற்கு காவல்துறைக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிலக்கரி ஊழலுக்கு எதிராக பண்ணும்போதே நாங்க கோர்ட்டுக்கு போகும்போது அப்படி சொல்லிதான் நாங்க வந்து பர்மிஷனை வாங்கியிருக்கிறோம். லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமும் ஒரு ப்ராப்ளமா காமிக்க கூடாது. அதுக்கே துப்பு இல்லைன்னா நீங்களே எதுக்கு காவல்துறையில இருக்கிறீங்க? ரிசைன் பண்ணிட்டு போங்க. டாஸ்மாக்ல செக்யூரிட்டி வேலை பார்க்கறதுக்கு தான் காவல்துறையா? இல்ல இந்த பிளாக் போல் அங்கங்க நிப்பாட்டுறாங்களே இந்த மீடியன்லாம், அதுக்கு போய் அதை அதை விழாம பாத்துக்கிட்டு அது பக்கத்துலயே செக்யூரிட்டி செக்யூரிட்டி வேலை பார்க்கறதுக்கா காவல்துறை? மக்களுக்காக காவல்துறை. அப்ப மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நம்ம வந்து அதுக்கு தானே டெசிக்னேட்டட் ஸ்பாட் வச்சிருக்கீங்க வள்ளுவர் கோட்டம் இல்லையா? சரி, நிறைய பேர் வருவாங்களா, ராஜரத்னம் ஸ்டேடியத்தை கொடுங்க, தண்டத்துக்கு வச்சிருக்கீங்கல்ல, அங்க ஸ்டேடியத்துக்குள்ள நடத்திட்டு போறோம் போராட்டம். அப்போ நீங்க வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஒரே ரீசன் தான், அதானி. அதானி உலக பணக்காரர் ஆகணும், அதானிக்காக நாங்க வேலை பார்க்கிறோம். இந்த மாதிரிதான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு ஒரு கம்பெனி வந்து நம்ம ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கூட நமக்கு வந்து மிகப்பெரிய எதிரி கிடையாது. ஆனா அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வரும் பொழுது நம்ம ஆட்கள் எல்லாம் போய் அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நான் எஜமானே இந்தாங்க எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கோங்கன்னு நம்ம ஆட்கள் போய் போய் அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கள்ளி கொடுத்தாங்க பாத்தீங்களா? அந்த ஆட்கள்னாலதான் நம்ம நாடு இன்னைக்கு அடிமைப்பட்டது. இன்னைக்கு அதே மாதிரி அதானிங்கிற வெஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு நம்ம ஆட்களை அடிமைப்படுத்துவதற்காக இந்த மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பொம்மை முதலமைச்சரும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வேற இல்லை, பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இந்த அருண் அவர்களும் இது போன்ற அதானியுடைய ஏஜென்ட்டாக வேலை பார்ப்பார்கள். நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? மக்களே, இது நம்மளுடைய அரசியல் சாசனம். நம்மளுடைய அரசியல் சாசனத்தை மீறி சும்மா ஐபிஎஸ்ன்னு, ஐபிஎஸ் எதுக்கு எதுக்கு இவங்கெல்லாம் முதலமைச்சர்? ஒரு அதானிக்கு பார்த்து தொடநடுங்கி அதானியுடைய ஊழல் மேல நடவடிக்கை எடுக்க முடியாம அது மேல நடவடிக்கை யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அடக்குமுறை பண்ணி நான் வந்து ஒரு போராட்டம் நடத்த விட மாட்டேன்னு சொன்னா இவர்கள் எல்லாம் எதற்கு இந்த பதவியில நீடிக்கணும்? அருணால தூக்கி எறியணும் இந்த பதவியில. போலீசாருக்கு லாய்க்கு இல்லாத ஒரு மனிதர் இவரெல்லாம். அப்ப இந்த மாதிரியான ஒரு முதலமைச்சரும் ஒரு கமிஷனரும் இந்த நாட்டுக்கு தேவையா? தேவையில்லாத ஆணிகள். இவர்கள் எல்லாம் இந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்படணும். அப்போ இன்னைக்கு மக்களாகிய நாம் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அதே நேரத்துல காலையில ஒன்பதரை மணிக்கு நம்மளுடைய Arappor அலுவலகத்துல ஒரு கண்டன கூட்டம் நடக்கும்.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராகவும் கமிஷனர் அருணுக்கு எதிராகவும் இவர்கள் இரண்டு பேரும் அதானியுடைய ஏஜென்ட்டுகளா அல்லது மக்களுடைய பிரதிநிதிகளா? மக்கள் கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறீங்களா, அதானி கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறீங்களா? நீங்கள் எப்படி ஒரு போராட்டத்தை வந்து இந்த மாதிரி ஒடுக்குமுறை செய்யலாம்? இதை கண்டித்து, இவர்கள் செய்த இந்த செயலை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்துல இல்ல Arappor அலுவலகத்துல நாம ஒரு கண்டன கூட்டம் வருகிற ஜனவரி ஐந்து காலை ஒன்பதரை மணிக்கு நடத்த இருக்கிறோம். வாங்க. போராட்டத்துக்கு தானே அனுமதி இல்லை, நம்ம ஆபீஸ் மீட்டிங்க்கு அனுமதி இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. நம்ம கண்டன கூட்டம் நடத்துவோம். இது போன்ற ஏஜென்ட்டுகள் இந்த வெஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவை ஆள்வதற்கு விடக்கூடாது. இது போன்ற ஏஜென்ட்டுகள், அதானியுடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படக்கூடியவர்களை நாம சும்மா விடக்கூடாது. இவர்களை கேள்வி கேட்க வேண்டும், இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும். டிஎம்கேல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் சுயமரியாதை இருந்ததுன்னா கேளுங்க. ஏன்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவரே உன் அதானிக்கு வேலை பார்க்கறதுக்கு அவங்கள வந்து முதலமைச்சரா வச்சிருக்கிறோம்னு இந்த இணையதள ரவுடிகள்லாம் வருவீங்களே, போய் உங்க முதலமைச்சர் ஸ்டாலினை கேளுங்க, அதானிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, வெக்கமே இல்லாம இந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு இவர் சிஎம்மா இருக்கிறாரு. நண்பர்களே, this is still a victory for us. இந்த மாதிரி நம்மை பார்த்து பயந்து இருக்கிறாங்க, நம்மளுடைய போராட்டத்தை பார்த்து இவர்கள் பயந்திருக்கிறாங்க. அதிகமான ஆட்கள் வருவார்கள், எங்களால் சமாளிக்க முடியாது, இபி பில்ல குறைக்க கேட்கிறோம், இவங்களுடைய ஊழல்களை தண்ட வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திடுவோம் அப்படிங்கிற பயத்துல இன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதானி கோச்சுக்குவாரு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி பயந்தாங்குழி முதலமைச்சரை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு எப்படி முன்னேற முடியும்? இன்னைக்கு மின்சார வாரியத்துல நடக்கக்கூடிய இவ்வளவு ஊழல்கள்னால மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். வாங்க கண்டிப்போம், இவங்களை வன்மையாக கண்டிப்போம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை Arappor அலுவலகத்தில் காலை ஒன்பதரை மணிக்கு சந்திப்போம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.